Let's welcome Harshitha.
அஃப்ராக்கா மெட்டாரிக்கா life dancing ஷோவா. நான் மைக்கேல் ஜாக்சன் நிலவு நிலவு நடை காட்டட்டா. நான் ஹிருத்திக் ரோஷன் வளைவு நெளிவு அது செக்கட்டா. நான் பரிஷ்னி கோமி நடக்கும் நடைய ஒரு பேலே தான். நான் பிரபு தேவி கடக்கும்.
Harshitha, உங்களை பற்றி சின்ன இன்ட்ரோ.
ஹாய், என்னோட பேர் ஹர்ஷிதா. நான் வந்து சென்னையில் தான் இருக்கேன், மயிலாப்பூரில் இருக்கேன். நான் வந்து டான்ஸ் வந்து ரெண்டு வருஷமாக கற்றுன்னு இருக்கேன். எங்கள் மாஸ்டர் தான் சொல்லித்தராரு.
ஹர்ஷிதா, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க?
நான் ராமரத்தினம் ஸ்கூல் படிக்கிறேன், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
மயிலாப்பூர்.
ம், மயிலாப்பூர்.
ஹர்ஷிதா, உங்களை பற்றி நாங்கள் ஒரு ஏவி உங்களை பற்றி ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கோம். அதை பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
A V please.
Hi, என் பேர் ஹர்ஷிதா. நான் வந்து விசாலாட்சி தோட்டத்துலேருந்து வரேன்.
நான் மைக்கேல் ஜாக்சன் நிலவு நிலவு நடை காட்டட்டா.
நான் ஒரு பீகல்.
நான் ஹிருத்திக் ரோஷன் வளைவு நெளிவு அது செ.
நான் ஹர்ஷியோட அம்மா பேசுகிறேன். அவளுக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு நான் வீட்டு வேலைக்கு போய் தான் பத்து பாத்திரம்லாம் தேய்ச்சி தான் நான் வீட்டில் பசங்க சாப்பாடு ஆக்கி போடுறது எல்லாம் போடுறது. நான் வேலைக்கும் போயிட்டு வீட்லேயும் வந்து பார்க்கணும், என்னால் ரொம்ப முடியல. ஏற்கனவே ரெண்டு வீட்டு வேலை இல்லை. நான் வந்து வாடகை கட்டிக்கின்னு வாடகை மெயின்டைன் பண்ணிக்கின்னு இது பண்ணிக்கின்னு இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு பாத்திரம் தேய்ச்சி தருவா, வீடெல்லாம் பெருக்கி துடைப்பா, துணி கூட துவைப்பா. எங்கள் துணி எல்லா துணியும் துவைச்சி போடுவா, காய வைப்பா, எல்லாமே பண்ணுவாள். ஆனால் சுட்டிட்டானா ரொம்ப பண்ணுவாள். நான் ஒன்று அப்பா ட்ரிங்க்ஸ் பண்ணது அவளுக்கு பிடிக்காது. அவளுக்கு அப்பா குடிச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட பேச மாட்டாள். எங்களுக்குள்ளே சண்டை வந்தால் அவளுக்கு அழுக வந்துடும் தானாவே. நீ அப்பா இப்படி இருக்கிறன்ட்டு நீ ஃபீல் பண்ணாதம்மா, நீ உன்னை கடைசி வரைக்கும் நான் வச்சு உன்னை நான் பார்த்துக்கிறேன், அந்த அளவுக்கு எனக்கு தெ திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது. என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு அவங்க மாஸ்டர் இப்போ ஒன்று ஒன்று அவளுக்கு ட்ரெஸ்ஸு முதல்ல கொண்டு அவளுக்கு ஷூ அவளுக்கு என்ன தேவைப்படுதோ அது ஓரளவுக்கு அவரால் முடிஞ்சது அவர் செஞ்சுன்னுக்கிறாரு.
என் பேர் வந்து அருண். நான் ஃப்ரீவே க்ரூன்ட்டு ஒரு டீமை வந்து உருவாக்கிட்டு இருக்கேன். ஹர்ஷிதா சேர்ந்த அது எப்படின்னா, எங்களை வந்து இந்த பசங்க குட்டி பசங்களுக்கெல்லாம் நான் வந்து பார்க்கில் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அடிக்கடிக்கு வந்து வெளியே இருந்து வந்து வந்து பார்த்துட்டே இருப்பாள் அவள். நான் ஒரு தடவை அவளை பார்த்துட்டு கூப்பிட்டேன், இங்கே வாம்மா என்னம்மா அப்படின்னு கேட்டேன். மாஸ்டர் இந்த மாதிரி என்னால் டான்ஸ் கற்றுக்க முடியுமா கேட்டால், நான் அந்த பொண்ணை வந்து சரி சொல்லித்தரேன்ட்டு ஒரு நாலு ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தேன். அப்போவே அப்போவே அவள் பிடிச்சிக்கிட்டா, நல்லா ஆடினா.
மோஸ்ட்டாக அவள் காலையில் சாப்பிடவே மாட்டான். ஏன்னா நானும் நிறைய தடவை கேட்பேம்மா, காலையில் சாப்பிட்றது தான்மா ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லுவேன். மாஸ்டர் எங்கள் வீட்டில் காலையில் இருக்காது, மதியம் அம்மா வந்து டிஃபன் கட்டி கொடுத்துருவாங்க, அதை ஸ்கூலில் சாப்பிட்ருவோம், மார்னிங்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாள். அவங்க அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை வரா மாரி இந்த பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டே வந்து வின் பண்ணான். எங்கள் வயசு பசங்களே வந்து வின் பண்ணிட்டு தான் அவள் டைட்டில் அடிச்சாலே. பிரேக்கிங்கின்ற ஒரு விஷயம் வந்து சென்னையில் அழிஞ்சிச்சு, மோஸ்ட்டாக அழிஞ்சிச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை இவ மூலியமாக எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
எங்கள் அம்மா எப்போவுமே என்கிட்ட சொல்லுவாங்க, நமக்கு பிடிச்சது பண்ணால் கஷ்டம் கஷ்டமாகவே தெரியாது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பேன். டான்ஸ் ஆடி என் கஷ்டத்தை ஃபுல்லாக போக்கிடுவேன். நீ கவலைப்படாதம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நம்ம இனிமேல் சந்தோஷமா இருப்போம்.
அம்மா வந்திருக்காங்களா? வாங்க வாங்கம்மா. சூப்பர், நல்ல அண்ணன். உங்கள் ஏவி கொஞ்சம் எனக்கே எமோஷ்னலாக இருந்தது உண்மையை சொல்லணும்னா. பட் எல்லாம் சால்வ் ஆகிடும். உங் உங்கள் பொண்ணை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். தொடச்சிருங்க தொடச்சிருங்கன்னு சொல்லி எனக்கே வந்துருச்சு ஆக்சுவலாக.
இவளுக்கு இந்த படத்துலலாம் விஜய் நடிக்கிறது, பிரபுதேவா டான்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் அவள் பார்த்துருக்குறா டிவியில். ஸோ இவளுக்கும் கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு, டான்ஸ் இந்தமாரி கற்றுக்கணும், நானும் டான்ஸில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்ட்டுன்னு. மாஸ்டர் ஃபுல் சப்போர்ட் இவளுக்கு. அவர் தான் எல்லாம் கூட்டின்னு போய் காலையில் வந்து கூட்டின்னு போயிடுவார், சாயந்தரம் கூட்டின்னு வந்து விட்டுருவார். அவர் அவர் இல்லைன்னா இவங்க இல்லை, அவரால் தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறா.
உங்கள் மாஸ்டர் பேர்
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அருண் மாஸ்டர்
அருண் மாஸ்டர்.
அருண் மாஸ்டர் வந்திருக்காரா?
வந்திருக்கிறார்.
இங்கே வாங்க வாங்க. உங்கள் ஸ்டூடெண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
Harshitha வந்து லாக்டவுன் முன்னாடி தான் எங்களை வந்து ஜாயின் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஈவெண்ட்லேயே நான் பார்த்துட்டேன். நான் ஃபஸ்ட் டே வந்து பசங்களை காம்படிஷனுக்கு கூப்பிட்டு போனேன், சீனியர்ஸ்லாம். அப்போ செகண்ட் டேவே அவள் நான் வர வர அடம்பிடிச்சி அங்கவே அவள் டேலண்ட்டை நான் பிடிச்சிட்டேன். நான் அடிக்கடி இந்த பாப்பாக்களை சொல்கிற ஒரே வார்த்தை தான், நீ வந்து வீட்டு கஷ்டம் எதுவுமே யோசிக்காத, தரமாக வந்தாலே எல்லாமே பின்னாடி ஓடி வந்துடுன்ற ஒரு நம்பிக்கை தான் எப்பயுமே. அவங்க அண்ணங்களே சொல்லுவேன், உங்கள் தங்கச்சி தானே அவங்களெல்லாம் காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லுவேன்.
இப்போ ஹர்ஷிதாட்ட ஒரே ஒரு கேள்வி, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அம்மா.
ஏன்
ஏன்னா அப்பா குடிப்பார், அதனாலே அவரை பிடிக்காது.
நீ அப்பாட்ட என்னைக்கா சொல்லியிருக்கியா பிடிக்காதீங்கப்பான்னு?
சொல்லியிருக்கேன்.
அதுக்கப்புறமும் கேட்கலையா?
இப்போ இந்த ஷோ உங்கள் அப்பா பார்ப்பாரு. உன் திறமையால் உங்கள் அப்பாவோட பழக்கம் கூட மாறலாம். உங்கள் அப்பாட்ட ஏதாவது சொல்லணுன்னா அப்படியே அந்த கேமராவை பார்த்து சொல்லு.
அப்பா, நீ இனிமேட்டு குடிக்காதப்பா, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம்ப்பா.
உங்கள் அப்பாவை மாற்ற போகிறது உன்னோட டேலண்ட் தான். அதனால் உனக்கு உங்கள் அப்பா அம்மாலாம் கோவம் வந்து அதை டான்ஸில் ஆடி காட்டிடு. ஓகே? இப்போ உன்னோட தெரிக்க போகிற பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாமா? பிச்சு உதறிடணும். ஓகே?
டேய், செட்டியார் போயிட்டாரா? செட்டியாரு போயிட்டாரா?
ஏய், கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே. அப்படி போடு.
I think it's time to come back to normal.
இது பாட்டு.
Extraordinary dance.
தேங்க்ஸ்ண்ணா.
எனக்கெல்லாம் தரையில் தண்டால் அடிக்கிறதே கஷ்டம், தலைகீழ தலையால் அடிக்கிறியம்மா. Extraordinary performance. இந்த தெரி பர்ஃபார்மன்ஸ் உங்கள் அப்பா பார்த்துருப்பார்.
ம்.
இப்போ என்ன சொல்ல விரும்புகிற?
அப்பா, நீங்கள் குடிக்காமல் இருந்தீங்கன்னா நான், தீனா, அம்மா நாலு பேரும் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்ப்பா. நீங்கள் குடிக்காதீங்கப்பா, அப்போ தான்ப்பா உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லதுப்பா. ப்ளீஸ்ப்பா குடிக்காதீங்கப்பா நீங்கள்.
அவங்க ஏரியா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்கல்ல, எல்லாரையும் கூப்பிடு, நீயே கூப்பிடு, வாங்கன்னு சொல்லு, வாங்க எல்லாரும் சேர்ந்து ஹர்ஷிதாவுக்கு ஒரு ஓ போடலாமே.
ஆ வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க.
ஓ
ஹர்ஷிதா, மாஸ்டர், உங்கள் கேங் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன ஸ்டெப்பு போடலாமா?
கண்டிப்பாக பண்ணி.
நீங்களும் போடுறீங்களா?
நான் தான் பின்னி உதறிடுவேனே, எல்லாருக்கும் தெரியுமே டான்ஸ் எப்படி வரும்னு. ட்ரை பண்ணுறேன்.
ஆ
இன்னும் எக்ஸ்ட்ராடினரியான ஸ்டேஜில் வேர்ல்டு வைடாக போய் நீ உன் டான்ஸை கலக்கணும். நம்ம சூப்பர் ஹீரோ ஷோ சார்பாக all the best.
thanks thanks.
Thank you.